சாமி வணக்கம்.
வணக்கம் சாமி.
சவுண்டா பேசுங்க. எங்கே நீங்கள் என்ன திடீர்னு இங்கே வந்துருக்கீங்க? எந்த ஊர் நீங்கள்?
எனக்கு இந்த விளாங்காட்டூர் மண்ணு தான் பிறந்த ஊர்.
சரி,
நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன்.
கோயம்புத்தூர்லையா?
ஆமாம், அங்கே தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சவுண்டா. ம்.
இது மார்கழி மாதம் எப்போதும் 30 நாளும் அம்மனுக்கு விசேஷம் நடக்கும்.
சரி.
அது இந்த வருஷம் என்னுடைய பொங்கல் வந்து கடைசியாக வந்திருக்கு.
ம்
நான் அப்போ பூசாரிகிட்ட கேட்டு கொஞ்சம் முன்னுதலாக கேட்டு இந்த பூஜைக்கு இன்றைக்கி என் குடும்பத்தாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் ம். பொங்கலுக்கு வந்துருக்கீங்க.
பொங்கலுக்கு வந்திருக்கிறேன்.
சரி, இந்த மண்ணுனா எப்படி இந்த காளியத்தாளுக்கும் உங்களுக்கு எப்படி எந்த வகையில் சம்மந்தம்? எப்படி இந்த பிறந்த மண்ணுனா நீங்கள் இந்த ஊரில் பிறந்தவரா?
இல்லை, இந்த ஊரில் இந்த மண்ணில் பிறந்தவன் நான்.
சரி.
அவளுடைய சன்னதியில் தான் நாங்கள் வாழ்ந்தோம்.
ம்
3 குடும்பமாக தான் இந்த மண்ணில் இருந்தோம். இன்றைக்கி 30 குடும்பமாக பிரிஞ்சிருக்குது.
நமக்கு தாப்பா காளியாத்தா ராயங்கருப்பன் தான்
ம்
இன்றைக்கி
நம்மளுக்கு.
ம்
ஆத்தா ஈஸ்வரி நீ அவங்க
அவள் இல்லைன்னா நாங்கள் யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக நம்புகிறோம் நாங்கள் அவளை.
மூணு குடும்பம். அட இரு,
ம்
அதனால் யாரும் இதை வந்து ஒரு நாள் கூட ஒரு நிமிடம் கூட மறந்தது கிடையாது.
பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கா, நீ பேசுற.
ம்
எங்களை யாரும் பூசாரி முதற்கொண்டு இப்போ கோயில் தலைவராக இருக்கிறவரும் சரி,
ஏய், நீ லூஸ் மாதிரி பேசிட்டு
ம்.
எல்லா விதத்துலேயும் எங்களை வந்து அனுதினமும் எங்களை அவளை நினைக்கிற அளவுக்கு எங்களுக்கு தூண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப விசேஷமானவர்,
ம்.
ரொம்ப விசேஷமானவர்.
இல்லை, நான் பார்த்தேன் இன்னைக்கு சாமான்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப அலங்காரமாக பயங்கரமாக ஆகிட்டு வந்துருக்கீங்க.
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு யதார்த்தமாக எடுத்தது.
அவ்வளோ பக்தியில் இருக்க மாதிரி தெரியுது எனக்கு.
ஆனால் இன்னைக்கு எனக்கு அமைஞ்சது பௌர்ணமியா.
இன்னைக்கு பௌர்ணமி. ஆமாம்.
நான் அதை நினச்சி வரலை, ஆனால் எனக்கு அமைஞ்சிருக்கு.
ம் ம்
அப்படி பூசாரி ரொம்ப சந்தோஷப்பட்டார். இன்னைக்கு பௌர்ணமி உனக்கு கிடச்சிருக்கு, இவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் பௌர்ணமி கிடச்சிருக்கு அப்படின்னு.
ம்
வாங்கிட்டு வந்த பொருளையும் விட்டுட்டு வந்துட்டேன்.
ம்
அப்புறம் வந்து இங்கே வந்து தான் வந்து வாங்கி ரெடி பண்ணி இப்போ வந்திருக்கேன்.
ம்.
கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, இருந்தாலும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரியா? ம்.
அவளை வந்து ரொம்ப ஆணித்தரமாக நினச்சா நம்மளுக்கு நல்லாவே செய்வாள் அப்படிங்கிறது எனக்கு ஒரு.
சரி. இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, எப்போ கிளம்புனீங்க?
நேற்று நைட்டே கிளம்பியாச்சு.
சரி.
நேற்று இரவே கிளம்பியாச்சு.
ம்
ஃபேமிலியை கூட்டியாடுறதுனால இந்த லீவு வேறு, எக்ஸாம் லீவ் வேறையா, அதனால் நேற்று நைட்டு கிளம்பி காலையில் வந்து இறங்கினோம்.
ம் ம்
வந்து இறங்கிட்டு அங்கே கடை தெருவில் கொஞ்சம் பொருள்கள் வாங்கிட்டு வந்து சேர்ந்தாச்சு.
ம்.
சாமி கும்பிட்ட பிறகு தான் இனிமேல் சாப்பாடு.
இது உங்கள் குலசாமியா?
ஆமாம், என்னுடைய குலதெய்வம்.
சரி சரி. எப்போ வருவீங்க சாமியோட?
எப்போதும் வருவேன் கண்டிப்பாக.
கோயம்புத்தூர்ல அங்கே இப்போ இருக்கீங்க.
ஆமாம், சிவன் ராத்திரிக்கு கம்பல்சரி வந்துடுவேன்.
சரி.
இந்த மாதிரி மார்கழி பூஜைக்கும் வந்து அட்டன் பண்ணிடுவேன். ஆனால் இந்த வருஷம் என் ஃபேமிலியை பூரா கூட்டியாந்துருக்கிறேன்.
ம்.
என் பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் கூட்டி வந்துருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், எங்கள் சொந்தங்கள் நிற்கிறாங்க.
சரி சரி. சரி, வீடு எடுப்போம். ஆ.
கேமரா பார்த்து பார்த்து நில்லுங்க.
இருந்தாலும் நீங்கள் வந்து இன்னைக்கு சாமி ரொம்ப ரொம்ப அலங்காரமாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் அதுலேருந்து தெரியுது உங்களுடைய பக்தி எவ்வளோ இருக்குன்ட்டு. ஏன்னா டெய்லி நாங்கள் பார்க்குறோம்ல. ஒரு
என்னன்னு கேட்டால் இந்த பூமியில் வந்து நான் பிறக்கும் காலத்தில் வந்து இந்த ஊருக்கு வெளிச்சம் கிடையாது, வெளிச்சங்கள் கிடையாது, வெளிச்சங்கள் கிடையாது.
கிட்ட கொண்டாப்பா கேமரா, சவுண்டு மெதுவாக பேசுகிறாரு. ம் ம்
இன்றைக்கி தான் நான் பிறந்த காலத்துக்கு பிறகு தான் இந்த ஊரில் வந்து தெரு லைட்டுகள் எரிய ஆரம்பிச்சது.
ம் ம்.
அன்றைய காலகட்டத்தில் எனக்கு இப்போ 43 வயசாகுது.
உங்களுக்கு என்ன வயசு? சரி.
நாங்கள்லாம் சின்னால இருக்கும்போது அவ்வளவு கஷ்டங்கள் இந்த ஊரில்.
ம் ம்
கஷ்டங்கள் நான் கூலிக்கு போய் பட்டை பிடிச்சி ஆத்தா அப்பா சோறு வாங்கியாந்து கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் ஒரு 40-50 பேருக்குன்னு இல்லை, 500-1000 பேர் வந்தாலும் சாப்பாடு போடக்கூடிய நிலமையில ஒவ்வொருத்தரும் இருக்கிறோம்.
ம் ம் ம்.
நான் என்னை உட்பட ஒவ்வொருத்தரும் அந்த அளவுக்கு இருக்கிறோம்னா அது அவளுடைய ஆசீர்வாதம், காளி தான், அவளுடைய இதுதான், சக்தி தான்.
அது காரணமே காளியத்தான்றீங்களா? ம் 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 ஆ ஆ.
அது அந்த உழைப்பை கொடுக்கறதுக்கும் அந்த உந்துதல் கொடுக்கறதும் அவளுடைய சக்தி இல்லாமல் நாங்கள் இயங்க முடியாது.
என்ன சாமி சொன்ன அந்த கழுத்தை போட்டுருக்க அந்த டாலர்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து சொன்னார். நீங்கள் இது எப்போ வாங்கிட்டு வந்தீங்க?
இது போன வருடம் அவளுடைய விசேஷத்துக்கு கொண்டாந்தது.
சரி சரி
இந்த வருஷமும் ஒன்று வாங்கணும்.
சரி சரி. இங்கிட்ட கொண்டா அப்போ கேமரா அப்புறம் காட்டுவோங்க சாமியை. ம்
இது இப்போ சொன்னார் பூசாரி சொன்னார், நல்லா இருக்குது, இது மாற்ற வேண்டாம், கொஞ்சம் கலர் டல்லாகட்டும், இல்லை வருஷம் வருஷம் போட்டு ஒன்று மாட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது.
ம் ம் அப்படின்ற மாதிரி வருஷம் வருஷம் இல்லை இது 2-3 டாலர் போடுறாங்க, அது வந்து நீங்கள் தான் வாங்கிட்டு வந்ததா சொன்னார் பூசாரி சொன்னார்.
ஆமாம், அவளுக்கு
ரொம்ப பயபக்தியாக இருப்பார், இந்த கோயிலுக்கு அதிகமான சாமான் வாங்கி செலவழிக்கிறது இவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். இன்னைக்கு கேட்டேன், என்னென்ன இவ்வளோ என்ன சாமி இவ்வளோ அலங்காரமாக இருக்குன்னு கேட்கும்போது அதிகப்படியாக சாமி சாமான் வாங்கிட்டுருவார் இவர் அப்படின்ற மாதிரி.
ஒரு என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஒய்ஃபும் என்னுடைய மனைவியும் இதில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க.
ஆ
அவ காளினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவங்க எந்த ஊர்?
அவங்க பிறந்தது தொண்டி.
சரி சரி.
இங்கே வந்ததுலேருந்து என்னுடைய சாமி தான் அவங்களுக்கு குலசாமியாக வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு. ஆனால் என்னையை காட்டிலும் ரொம்ப ஒரு இது, கோயிலுக்குன்னு சொன்னால் எதுவும் மறுப்பு சொல்ல மாட்டாங்க.
ம்
இப்போ அன்னதானம் இந்த வருஷம் நடத்தணும் அப்படின்னா நடத்திடுவோம், பண்ணிடுவோம் அப்படின்ட்டுருவாங்க.
ம் அப்படின்ற மாதிரி. ம் ம். இல்லை அன்னதானம் நீங்கள் தான் இங்கே ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதாக கேள்விப்பட்டேன். போன திருவிழாக்கு 2 திருவிழாக்கு ஒன்றா கேள்விப்பட்டேன்.
அதுக்கு அன்னதானம் முதல் முறையாக பண்ணோம்.
அது எப்படி துணிஞ்சு இறங்கிட்டீங்களா அன்னதானம் பண்ணணும் எப்படி?
பண்ணணும்னா எப்படின்னு கேட்டுங்க, ஒரு விரக்தி.
ம் ம்
நம்ம பட்டை பிடிச்சி சாப்பிட்ட காலம் போய் இன்றைக்கி 10 பேருக்கு சோறு போடணும் அப்படிங்கிற, ஏன்னா நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க, அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நம்ம ஊர்லேயும் போய் நம்ம ஒரு செய்யணும்,
சரி. ஆ ஆ ஆ ஆ
4 பேருக்கு சோறு போடணும் அப்படிங்கிற ஒரு வெறி.
அப்படின்ற வெறி உங்களுக்கு. ம்
அதுக்கு எங்களுடைய இப்போ இருக்கிற கோயில்
ம்
தலைவர் எனக்கு ரொம்ப உந்துதலாக இருந்தார்.
<laughs> சரி.
சித்தப்பு எனக்கு மயமுறை.
ம்
அவர் வந்து சித்தப்பு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், இந்த வருஷம் பண்ணுங்க, வருஷா வருஷம் அதை நீங்களே எடுத்து பண்ணுங்க அப்படின்னு.
ம் ம் ம்
லாஸ்ட் இந்த வருஷம் பண்ணும்போது கூட்டத்தில் நான் இல்லை, அதனால் வேற ஒருத்தருக்கு அன்னதானத்தை ஏற்றுக்கிறாங்க.
ம் ம் ம்
இருந்தாலும் தலைவர் என்று சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த வருஷம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு.
ம் ம்
ஒருத்தர் கூட்டத்தில் எழுந்திருச்சு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதை வந்து நம்ம குறுக்க போகக்கூடாது.
ம் ம்
ஏன்னா அந்த கூட்டத்தில் நான் கடைசியாக நான் இல்லை, ஒரு என்னுடைய ஒரு சின்ன வேலையாக வெளியில் போயிட்டேன்.
ம்.
அதனால் இந்த வருஷம் அடுத்த வருடம் கண்டிப்பாக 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 அது எல்லாமே அவளுடைய சக்தி தான்.
இருந்தாலும் முறை முறை அன்னதானம் நீ தானே ஆரம்பிச்சிருக்கிய, அதே பெரிய விஷயம் தானே. ம். இப்போ பேர் சொல்லுங்களா, இது வரைக்கும் அன்னதானம் போட்டது இல்லையா உங்களை திருவிழாக்கெல்லாம்?
அவளுடைய அவளுடைய இல்லை, கிடையாது கிடையாது.
ம்.
அதுவும் ஃபஸ்ட்டில் வந்து ஆமாம், ஃபஸ்ட்டில் வந்து ஒருத்தர் சென்னையில் இதே ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கிறவர் வந்து சொன்னது, வெரைட்டி ரைஸ் கொடுப்போம் அப்படின்னாரு.
இல்லை எல்லாருமே தயங்கிட்டு இருந்தாங்க, அன்னதானம் போட முடியுமா முடியாதா, எப்படி நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்றது. ம் ம் ம்
அன்னதானம்னு போட்டால் இலை போட்டு சோறு போடணும், அதுதான் அன்னதானம்.
ம் ம்
இது இந்த டவுனுகளில் தான் வெரைட்டி ரைஸ் கொடுக்கறது.
ம்.
இங்கே நம்ம கிராமப்புறங்களில் அன்னதானம்ங்கிறது இலை விரித்து சோறு போடுவோம் அப்படிங்கிறது பண்ணோம்.
சரி. ஆ.
அது அவர் ஒருத்தர் ஆரம்பித்தார். இப்போ அவர் இல்லை, அவர் இறைவனடி சேர்ந்துட்டார்.
ம் ம் ம். சரி சரி.
ஆனால் அன்னைக்கு சாத்தியம் இல்லாமல் போச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஆரம்பித்தோம். நான் கூட இடையில ட்ராப் ஆகிட்டேன் வேண்டாம்னு.
ம்
ஆனால் இன்றைக்கி இருக்கிற எங்கள் கோயில் தலைவர் தான் ரொம்ப உந்தல் பண்ணி, நான் இருக்கிறேன் சித்தப்பு வாங்க பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணார்.
ம் ம் ம்.
எல்லாமே அவர் தான். பணம் மட்டும்தான் நான் கொடுத்து உதவி பண்ணேன்.
இல்லை, பூசாரி அடிக்கடி சொல்லுவார், அன்னதானம் வந்து ஸ்டார்ட் பண்ணது இந்த மாதிரி காமராசு அப்படின்ற மாதிரி உங்களை சொன்னார். அதனால தான் அன்னதானம் போடுறது பெரிய விஷயம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒரு அன்னைக்கு 50,000 செலவாகலாம், 1 லட்சம் செலவாகலாம், 10,000 செலவழிக்கலாம்.
எல்லார்ட்டையும் காசு இருக்குது, அந்த மனசு வேணும், அதை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு பக்குவம் வேணும் எல்லாருக்கும்.
ம். இவங்க தான் உங்கள் மனைவியா?
யார்? ஆமாங்க.
ஆரம்பிச்சுட்டாராம். சாமி இங்கே வாங்க, சாமி இங்கே வாங்க. சாமி இவர் பிறந்த ஊர் காளி குலதெய்வம் பற்று அதிகமாக இருக்கு, உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக பற்றுன்னு சொல்றாரு.
ஆமாங்க. எனக்கு இந்த காளி ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
ரொம்ப பிடிக்கும்னா சாமிங்கிறது ஒரு எனக்கு வரமே பிறந்ததுலேருந்தே கிடையாது.
ம்
என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி இந்த ஊருக்கு அடியெடுத்து வச்சேனோ, எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே இவர் சொன்னார், எனக்கு ஒரு குலசாமி இருக்குது, அது காளியாத்தான்னு ஒரு சாமி இருக்குது, உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார்.
ம் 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 ம்.
அதே மாதிரி நான் இந்த ஊருக்கு வந்தேன். இந்த காளி எடுத்து கையெடுத்து கும்பிட்டேன். கும்பிட்டு போனதபடியே இதே ஊரில் இருந்து நான் ஒரு வருஷம் இருந்தேன், காரைக்குடியில் இருந்தேன்.
ம்.
ரொம்ப வறுமையில் இருந்தோம் நாங்கள். நான் ஒரு கொஞ்சம் ஒரு நார்மலாப்பட்ட குடும்பத்துலேருந்து தான் நான் வந்தேன்.
நல்லா தெரியுதா பாரு. ம்
ஆனால் நான் வந்து கல்யாணம் பண்ண வர எங்கள் வீட்டுக்கார் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பத்துக்கு தான் நான் வந்தேன்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி குடும்பத்துக்கு வரும்போது வந்துட்டு நான் எங்கள் ஒரு தொழிலே இல்லாமல், என் புருஷன் ஒரு தொழிலே இல்லாமல் என்னை கட்டி கொடுத்தாங்களேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன் வீட்டில், எங்கள் வீட்டில்.
வீட்டில், உங்கள் வீட்டில். ம் ம் ம்
அப்போம்போது இவர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தார். இவங்க வண்டி ஓட்டுறாருமா நல்லா பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி வந்தேன்.
ம்
வரும்போது பார்த்தா இந்த வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் அதையும் நான் ஒரு பொருட்படுத்தாமல் நம்ம வீட்டுக்கார் வண்டி ஓட்டுறாருன்னு சொல்லி பண்ணி பார்த்தேன். அதுலேயுமே அது ஒரு சொந்த தொழிலாக எனக்கு தெரியல.
ம். சரி.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமாக இங்கே வந்து நானே வந்தேன் இந்த கோயிலுக்கு.
ம் ம்
வரும்போது நீ இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னேன், சாமி எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ அது எனக்கு தச்சூரில் ஒரு ஒரு செயல் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. நீ போ, உன்னோட யோசனையில் நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை செய்யி அப்படின்னு.
ம்
பையன் வந்து இந்த ஊரில் பிறந்தாலும் நீ இந்த ஊரில் வந்து சேர்ந்துட்ட, நீ என்ன வேணாலும் பண்ணணும்.
ம்
அப்போ அதே முடிவோட என் புருஷனை நான் ஒரு ஒன்றுமே இல்லாமல் நான் ஒரு கட்டின துணியோட என் புருஷனை கூட்டிட்டு அதே ஒரு கோயம்புத்தூருக்கு போனேன்.
ம். சரி.
கோயம்புத்தூரில் போய் அங்கே நான் ஒரு துணிக்கடையில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னா நான் ஃபாரினுக்கு போகிறேன்னு சொன்னார்.
ம்
அப்போ நான் சொன்னேன், இங்கேயே ஒரு வேலை பார்க்கலாமேன்னு சொன்னேன்.
ம்
அவர் சொன்னார், இல்லை நான் ஃபாரின் போகிறேன், நீ பணம் கட்டுன்னு சொன்னார்.
ம்
அதே மாதிரி நான் ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு பணம் கட்டினேன்.
ம் ம்
கட்டி போனாலுமே அங்கே அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கலை, திரும்ப அங்கேயே வந்துட்டார்.
ம் ம்
வந்திருக்கும்போது நான் அங்கே ஒரு சாதாரண ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தேன்.
ம்
அப்போம்போது நான் சொன்னேன், என்னங்க இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு.
ம்
அப்போ சொல்லும்போது எனக்கு அங்கே செட் ஆகலாமா அப்படின்னு சொன்னார்.
ம்
அதே வருஷம் மறுநாள் நான் யாருக்குமே தெரியாமல் இவரை கூட்டிட்டு இங்கே தான் வந்தேன். முத முதல்ல இங்கே தான் வந்தேன்.
ம்
வந்து இந்த கோயிலை மறுபடிக்கும் கால் எடுத்து வச்சு கேட்டேன், அம்மா இந்த மாதிரி உங்கள் பையன் சொல்லி தான் நான் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி அனுப்புனேன், நீங்கள் சொல்லி தான் அனுப்புனேன், ஆனால் அதுலேயும் ஒரு பலன் கிடைக்கலம்மா அப்படின்னா.
ம் ம்
அப்போ நீ என்ன நினைக்கிறியோ ஒரு சின்ன தொழில் பண்ணி வா அப்படின்னா.
ம்.
அப்போ அதே மாதிரி நான் இவரை போய் சொன்னேன்.
எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு? ஒரு இது மாதிரி.
ஆமாம், எனக்கு வந்து அந்த என்னைக்கு இந்த கோயிலுக்குன்னு நான் அடியெடுத்து வச்சேனோ அப்போவே எனக்கு ஒரு ஒரு சின்னதாக ஒரு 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 விளக்கு தான் எனக்கு தெரியுற மாதிரி இருக்கும் இங்கேருந்து.
ம் ம்
அது வந்து எனக்கு தச்சூர்ல சொல்கிற மாதிரியே இருக்கும்.
ம்
அப்போ நான் அதே மாதிரி போயிருக்கும் போது நம்ம ஒரு சின்னதாக ஒரு கடை போடுவோமான்னு சொன்னேன் அவர்கிட்ட.
ம்.
அப்போ ஒரு மீன் கடை தான் போட்டிருந்தாரு.
ம்.
போடும்போது ஃபர்ஸ்ட் வியாபாரம் எனக்கு முதல்ல ஒரு வியாபாரம் 80 ரூபா என்கிட்ட வந்து கொடுத்தாரு.
ம். ம்.
அந்த 80 ரூபா தான் நமக்கு மொதல் வியாபாரம் சொல்லி அந்த 80 ரூபாயில நான் 1 ரூபா எடுத்து நான் உண்டியல் போட்டேன்.
ம்.
எனக்கு இங்கே வழிகாட்டுச்சு அந்த அம்மா. அந்த ஆத்தாக்கு நான் 1 ரூபா உண்டியல் போடுறேன்னு சொல்லி பண்ணேன்.
ம்.
இன்னைக்கு அந்த 80 ரூபா ஆனது இன்னைக்கு நான் இங்கே 18,000 20,000 வரைக்கும் நான் வியாபாரம் பார்க்குறேன்.
ம். ம்.
அது யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். ம்.
இன்னைக்கு நான் நைட்டுக்கும் சாமியை கும்பிட்டேன்னா அந்த காளியை நினச்சி கும்பிடுவேன்.
ம்.
இந்த வருமானம் என் புருஷனுக்கு கூட தெரியாது இது வரைக்கும்.
ம்.
இல்லை நான் எவ்வளோ எடுத்து வைக்கிறேன் என்னன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
எனக்கு அற்புதம்னு ஒன்று புரியுறதா அந்த ஆத்தா மட்டும்தான். நாங்கள் எங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னா அது இவ தான். என் பிள்ளைய நான் வரம் கேட்டு பெத்தேன்னா நான் இங்கே வந்து நான் நல்லா இருக்கேன்னா எனக்கு இந்த ஆத்தா ஒன்று தான். நான் என் உயிரே போனாலும் என்னை கொண்டு வந்து இங்கே கொண்டு வரணும்னா என் ஆத்தாக்கு முன்னால் சம்மதம் வாங்கித்தான் வரணும். இதுதான் உண்மையான சத்தியம்.
லாக் பண்ண.
என்னை யாருமே நிப்பாட்ட முடியாது. நான் வந்து உண்மையை நினைக்கிறேன்னா இந்த ஆத்தா ஒன்று தான்.